ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியில் ஒரு தள்ளு வண்டியில் கடை வைத்து நடத்தி வந்தன ராஜனும் சுமித்ராவும். சின்ன கடைதான், ஆனால் வியாபாரம் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. ராஜன் சிறு வயதிலிருந்து கஷ்டப்படும் குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனால் சுமித்ரா கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கும் குடும்பத்தை சேர்ந்தவள். இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டன. தங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக இந்த கடையை வைத்து நடத்தி வந்தன. ராஜன் கடுமையாக உழைப்பவன். ஆனால் சுமித்ரா நன்றாக தான் வேலை செய்வாள், கொஞ்சம் பொறாமை பிடித்தவள். இப்படியே நாட்கள் சென்றது. சுமித்ராவின் வீட்டு பக்கத்தில் வள்ளி புதிதாக வீடு கட்டி வந்தாள். சுமித்ராவுக்கு வள்ளியின் மீது பொறாமை ஏற்பட்டது. வள்ளியின் வீட்டில் என்னென்ன பொருள் வைத்திருக்கிறாள் என்பதை பார்ப்பதற்காகவே தினமும் வள்ளியின் வீட்டிற்கு செல்வாள் சுமித்ரா. வள்ளியின் வீட்டில் புதிதாக ஒரு டிவி வாங்கியிருந்தன. சுமித்ராவுக்கும் அதே டிவி வாங்க வேண்டும் என்று ஆசை வந்தது. ராஜனிடம் சென்று, நாம் இப்பொழுதே கடைக்கு சென்று நம் வீட்டிற்கு ஒரு பெரிய டிவி வாங்க வேண்டும் என்று கேட்டாள். இப்ப இருக்கிற டிவி என்ன ஆச்சு என்று கேட்டான். அது எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு பெரிய டிவி தான் வேண்டும், வரீங்களா இல்லையா என்று கேட்டாள். அம்மா, இப்ப இவ்வளவு பணத்துக்கு நாம் எங்கே போறது, கொஞ்சம் பொறுமையா இரு, வாங்கி கொள்ளலாம் என்று சொன்னான். அதெல்லாம் முடியாது, வாங்க போலாம் என்று சொல்லி இருவரும் வீட்டில் இருக்கும் பணத்தையும் கடையில் இருக்கும் கொஞ்ச பணத்தையும் எடுத்துக்கொண்டு டிவி வாங்குவதற்காக சென்றார்கள். இவர்கள் எடுத்துச் சென்றது பதினைந்தாயிரம் ரூபாய். ஆனால் டிவியின் விலையோ இருபதாயிரம் ரூபாய். கடைக்காரர், பரவாயில்லை, இப்பொழுது நீங்கள் எடுத்து செல்லலாம், மாத தவணையாக மூன்று மாதத்தில் மீதி பணத்தை தந்துவிட வேண்டும் என்று சொன்னார் கடைக்காரர். சரி என்று சொல்லி இருவரும் டிவியை வாங்கி வீட்டிற்கு சென்றனர். மறுநாள் காலையில் வள்ளியின் வீட்டில் ஒரு இருசக்கர வாகனம் இருந்தது. அதை பார்த்ததும் எப்படி என்று கேட்டாள் சுமித்ரா. என் கணவர்தான் எனக்காக வாங்கி கொடுத்தார் என்றாள் வள்ளி. எனக்கும் என் கணவர் வாங்கி தருவேன் என்றுதான் சொல்லி இருக்கிறார். எப்படியும் இன்று இல்லனா நாளை எல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார் என்று சொன்னாள் சுமித்ரா. ராஜன் அந்நேரம் சாப்பிடுவதற்காக வீட்டிற்கு வந்தான். ஏங்க வாங்க போய் நாம முதல்ல வண்டி வாங்கிட்டு வந்துடலாம், அப்புறமா சாப்பிடுங்க என்று சொன்னாள். டிவி வாங்கும் இடத்திலே ஐந்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும், இன்னும் வண்டி வாங்க வேண்டும் என்று சொல்கிறாய் என்று கேட்டான். ஆம், லோன் வாங்கி வாங்கி கொள்ளலாம் என்று சொன்னாள். லோனா, அதெல்லாம் வேண்டாம் என்று சொன்னான். ராஜன், இப்பவே எனக்கு வண்டி வேணும், வாங்க லோன் போடலாம் என்று சொல்லி லோன் மூலமாக ஒரு வண்டியை வாங்கினார்கள். இப்படியே அவர்கள் வள்ளியின் வீட்டில் என்னென்ன பொருளெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் சுமித்ராவின் வீட்டிலும் இருக்க வேண்டும் என்று நினைத்தாள் சுமித்ரா. இந்த நிலைமையில் கடையை சுத்தமாக மறந்துவிட்டாள். வியாபாரம் மிக மோசமாக சென்றது. கடனும் அதிகமாகிவிட்டது. கடன் கொடுத்தவர்கள் வீட்டின் முன் வந்து கத்த ஆரம்பித்தார்கள். ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத நிலைமை தள்ளப்பட்டார்கள். சின்ன சின்ன இடங்களில் கடன் கொடுத்தவர்கள் அவர்கள் வீட்டிலுள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றனர். ஆனால் வங்கியில் கடன் கொடுத்தவர்கள் அவர்களை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார்கள்.
ராஜன் சுமித்ராவை பார்த்து, இன்றைக்கு நம்ம நிலைமையை பாத்தியா? இந்த நிலைமைக்கு காரணம் நீதான் என்று சொன்னான். ஏங்க அப்படி சொல்றீங்க? நாம நல்லா இருக்கணும் தானே நான் நினைச்சேன் என்று சொன்னாள். சுமித்ரா, நாம நல்லா இருக்கணும்னா கடன் வாங்கி செய்யக்கூடாது. நாம் உழைச்சதுல மீதி சேர்த்து வச்சு நமக்கு பிடிச்சதை வாங்கணும். இப்படி கடன் வாங்கி வாங்கினா நடு தெருவில் தான் நிற்கணும். இப்போ என்ன பண்ணுறது என்று கேட்டான் ராஜன். என்னை மன்னிச்சிடுங்க, ஒவ்வொரு தடவையும் நான் கடன் வாங்க சொல்லும் பொழுதெல்லாம் நீங்கள் வேண்டான்னு தான் சொன்னீங்க. ஆனால் அதை எதுவுமே நான் கேட்காம என்னுடைய பேராசையின் காரணமாக எல்லா இடத்திலேயும் கடன் வாங்கி நம் கடையும் இழந்து நம் வீட்டையும் இழந்தோம். இனிமேல் நான் இந்த தவறை செய்ய மாட்டேன். எப்படியாவது இதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்று சொன்னாள் சுமித்ரா. சொன்னால் மட்டும் போதாது. அன்று காலை வங்கியிலிருந்து ஆட்கள் வந்து இன்னும் இரண்டு நாட்கள்தான் உங்களுக்கு அவகாசம். மொத்த பணத்தையும் கொடுக்கவில்லை என்றால் உங்கள் நிலைமை மிக மோசமாக மாறிவிடும் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். இதை கேட்டதும் சுமித்ராவுக்கு நம்மளால தான் இந்த நிலைமையை நம் கணவருக்கு என்று சொல்லி வீட்டிற்குள் சென்று தற்கொலை செய்ய முடிவு செய்தாள். அந்த நேரம் ராஜன் உள்ளே வந்தான். சுமித்ரா, என்ன செய்கிறாய் என்று கேட்டான். திருமணம் ஆனதிலிருந்து இதுவரை சுமித்ராவை அடித்ததே கிடையாது ராஜன். ஆனால் அவள் செய்த இந்த காரியத்தை செய்யும்போது இரண்டு அடி வைத்தான். என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய்? பணம் எல்லாம் ஒரு காரியம் கிடையாது. நாம் ஒரு ஆசையில் கடன் வாங்கி ஏதோ ஒரு பொருளை வாங்கிவிட்டோம். மீண்டும் இந்த கடனிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்று தான் சிந்திக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தற்கொலை ஒரு முடிவா என்று கேட்டான். என்னை நினைத்து பார்த்தியா? உன்னை நம்பிதானே நான் வந்தேன். உனக்காக தான் நான் இருக்கிறேன். நீ என்னை விட்டு செல்வதற்கு தயாராகிவிட்டாய் என்று சொன்னான். அப்படி இல்லைங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம். அதனால தான் நான் போயிடலான்னு முடிவு பண்ணினேன். நாம் ஒரு காரியத்தை செய்யும்போது அதை பத்து தடவை யோசிக்கணும். அது நல்லதா கெட்டதா என்று யோசித்து முடிவு செய்யணும். சரி, நாம் கண்டிப்பாக இந்த கடனில் இருந்து வெளியே வரலாம். தயவு செய்து இந்த மாதிரி தவறான முடிவை இனிமே எடுக்கவே கூடாது என்று சொன்னான். சரிங்க, என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களை தனியாக தவிக்க விட்டு செல்ல நினைத்தது தவறுதான். கண்டிப்பாக நாம் இந்த கடனிலிருந்து வெளியே வந்து விடலாம் என்று இருவரும் பேசிக்கொண்டன. மறுநாள் காலையில் சுமித்ராவும் ராஜனும் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சென்றன. இருவருக்கும் வேலை கிடைத்தது. இருவரும் கடினமாக உழைத்தன. எப்படியாவது இந்த கடனிலிருந்து வெளிவர வேண்டும் என்று மட்டும்தான் அவர்களின் குறிக்கோளாக இருந்தது.
இரவு பகல் மழை வெயில் என்றெல்லாம் பார்க்காமல் கடினமாக உழைத்து கொண்டே இருந்தார்கள். அதே போல ஆறே மாதத்தில் அவர்கள் எல்லா கடனையும் அடைத்து விட்டார்கள். சொந்தமாக வீடு கட்டி அதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் அவர்கள் உழைப்பினாலே வாங்கினார்கள். அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. அவர்கள் குடும்பமாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. இந்த கதையில் இருப்பது போலதான் நாம் மற்றவர்கள் வாழ்க்கையோடு நம் வாழ்க்கையை பார்க்கவே கூடாது. கடனாக இருக்கட்டும் அல்லது காதல் தோல்வியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மரணம் அதற்கு தீர்வு அல்ல. அதிலிருந்து எப்படி மீண்டு நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதை மட்டுமே யோசிக்க வேண்டும். நம்மளால் முடியாதது ஒன்றும் கிடையாது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி.